ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் அனைத்து வங்கி வாடிக்கையாளர்களுக்கும் ஆர்பிஐ முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்தியர்களின் ஆன்லைன் பண பரிவர்த்தனைக்கு இந்திய ரிசர்வ் வங்கி ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர இருக்கிறது. இப்போதெல்லாம் பேங்கில் இருக்கும் பணத்தை அனுப்புவது பெரிய விஷயமாக இருக்கவில்லை. பேங்க் அக்கவுண்டுடன் மொபைல் நம்பர் இணைக்கப்பட்டிருந்தால் போதும், ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் போன்ற ஆப்கள் வழியாக அனுப்பிக் கொள்ளலாம். அந்த பேங்குகளும் டிஜிட்டல் பேமெண்ட் ஆப்கள் மூலமாக பண பரிவர்த்தனை செய்ய அனுமதிக்கின்றன. இந்த பரிவர்த்தனைகளில் ஓடிபி என்கிற ஒரு முறை கடவுச்சொல் பயன்படுத்தப்படுகிறது. இந்த ஓடிபி மட்டும் கொடுத்தால் போதும், பணத்தை அனுப்பிக் கொள்ளலாம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் ஒன்றாம் தேதிக்கு பிறகு ஓடிபி மட்டுமில்லாமல் கூடுதலாக ஒரு அத்தன்டிகேஷன் கட்டாயமாக கொண்டு வரப்படுகிறது. அதாவது டூ எஃப்ஏ ரூல் வருகிறது. இந்த டூ எஃப்ஏ என்கிற டூ ஃபேக்டர் அத்தன்டிகேஷன் என்பது ஓடிபி மட்டுமே கொடுத்து முடிக்கப்படும் பரிவர்த்தனைகளில் இரண்டாவதாக ஒரு அத்தன்டிகேஷன் கொண்டு வர இருக்கிறது. ஆகவே ஓடிபி கொடுத்த பிறகு கடவுச்சொல், கடவுச்சொற்றொடர் அல்லது பின் நம்பர் போன்ற மற்றொரு அத்தன்டிகேஷன் கொண்டு வரப்பட இருக்கிறது. இதில் பேங்க் கஸ்டமர்களிடம் மட்டுமே இருக்கும் ஹார்ட்வேர் டோக்கன் மற்றும் மொபைல் டிவைஸ் சாஃப்ட்வேர் டோக்கன்கள் கிடைக்கலாம். அதேபோல் பேங்க் அக்கவுண்டுடன் இணைக்கப்பட்ட ஆதார் கார்டில் இருக்கும் ஃபிங்கர் பிரிண்ட், முக அங்கீகாரம், ஃபேஷியல் ரெகக்னேஷன் பயன்படுத்தப்படலாம். இப்படி இரண்டாவதாக ஒரு அத்தன்டிகேஷன் இருக்கும். இதை பேங்குகள் மட்டுமில்லாமல் பேமெண்ட் சேவைகளை கொடுக்கும் ஒட்டுமொத்த பேமெண்ட் ஆபரேட்டர்கள், ஃபின்டெக் நிறுவனங்களும் கட்டாயமாக அமல்படுத்த இந்திய ரிசர்வ் வங்கியானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் ஒன்றாம் தேதியை நிர்ணயம் செய்துள்ளது. ஆகவே பணத்தை அனுப்புவது எளிதாக இருக்காது. இது டிஜிட்டல் பரிவர்த்தனையில் கூடுதல் பாதுகாப்பாக செய்து முடிக்கும்.